பிணம் போல் படுத்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் திருச்சியில் பரபரப்பு ஏற்பட்டது. கர்நாடகா மற்றும் கேரள அரசு புதிய அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், காவிரி ஆற்றில் நதிநீர் பங்கீட்டின்படி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Ayyakannu தலைமையில் விவசாயிகள் திருச்சி ஓயாமரி சுடுகாட்டில் உள்ள தகன மேடையில் பிணம் போல் படுத்துக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்து அறிந்து வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை கலைந்து செல்லும்படி அறிவுறுத்தினர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த Ayyakannu, பிரதமர் நரேந்திர மோடிக்கு கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் செய்ய அனுமதி கொடுக்கிறார்கள், ஆனால் நாங்கள் விவசாயிகள் போராட்டம் செய்ய அனுமதி கேட்டால் மறுக்கிறார்கள் என்று வேதனைப்பட தெரிவித்தார்.
டெல்லியிலேருந்து மோடி வந்து கன்னியாகுமரியில் வந்து தியானம் செய்யலாமா ரெண்டு நாளைக்கு? விவசாயி நாங்கள், எங்களுக்கு கன்னியாகுமரி விடுங்க, அவர் வந்து விவேகானந்தர் பாறையில் செஞ்சால் நாங்கள் வந்து இப்போ நம்ம திருக்குறள் திருவள்ளுவர் இதில் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பர்மிஷன் தராங்களா இல்லையோ தெரியல. சரி, இங்கே இந்த ஓயாமரி சுடுகாட்டிலேயே சிலர் காவிரி கரையில் உட்காந்து நாங்கள் ரெண்டு நாளைக்கு தியானம் செய்கிறோம், எங்களை காப்பாற்றுங்க, ஒரு லட்சம் விவசாயி தற்கொலை செய்து கொண்டார்கள். நான் பதினாலு பதினாலு லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிக்கு தள்ளுபடி பண்ணுறான். ஆனால் தொண்ணூறு தொண்ணூறு கோடி இந்து விவசாயிகள் வாங்கிய ஒரு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்? ஒரு நல்ல புத்தி நல்ல எண்ணத்தை மோடிக்கு கொடு என்பதற்காக தியானம் செய்யலாம் என்றால் காவல்துறையை வச்சு மிரட்டுறாங்க.